பாஜக ஆட்சி தான் என்னை கேட்டால் அப்படி தான் சொல்வேன்னா, உங்களை யார் கேட்டது? Who are you actually? நீங்கள் பாஜகவுடைய தொண்டன் தான். இப்போ பழைய மாநில தலைவர். நீங்கள் ஒரு வார் ரூம்லாம் வச்சு ஒரு சப்போர்ட்டர்ஸை செட் பண்ணிட்டீங்க. ஏதோ இளைஞர்களுடைய குரலை நீங்கள் தான் பிரதிபலிக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை நீங்கள் உருவாக்கிட்டீங்க. அப்போது நீங்கள் ஏதோ ஒரு முடிவில் இருக்கீங்க ஆக்சுவலாக.
என்ன முடிவுல இருக்கிறாரு?
ஏன்னா அது அவர் என்ன முடிவுனா,
அவருக்கு தேசிய அளவுல ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்படும் தானே அமித்ஷா சொல்லியிருந்தாரு. இப்ப தனியா வெளியேற்றுவதன்
இல்லை ஆக்சுவலாக இப்போது அதில் வந்து ஏதோ ஒரு சேஞ்ச் இருக்கிறதா அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அண்ணாமலையோட ஆதரவாளர்கள்னு நினைக்கிறாங்க. தேசிய அளவில் இருக்கிற பதவியும் ஜீரோன்னு ஃபீல் பண்ணுறாங்க. அதுவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நினைக்கிறேன். கட்டு சாதத்துக்குள்ளே பெருச்சாளி வச்சா என்ன சார் ஆகும்? அது பிரச்சனை பண்ணி தானே இருக்கும். அது மாதிரி தான் அண்ணாமலை. அவர் தானாக தனிப்பெரும் தலைவராக தமிழ்நாட்டில் உருவாகணும்னு நினைக்கிறார் sir.
with BJP or without BJP
With BJP okay, without BJP அதுக்கும் அவர் தயாராக இருக்கார். ஒரு எல்லோரையும் அரவணைத்து கொண்டு போகிற ஒரு பாலிடிக்ஸை பண்ணணும்னு
இப்படியும் புரிஞ்சுக்கலாம். காலம் முழுக்க நம்மளால ஹெச் ராஜா மாதிரி இருந்துட முடியாது.
இருக்க முடியாது சார். இப்போது அவர் பதவியிலேருந்து அவர் தூக்கிட்டாங்க சார். ஒரு பதவியிலேருந்து தூக்கிட்டவர் வந்து அடிபட்ட புலி மாதிரி இருக்கார் இப்போ ஆக்சுவலாக.
எடப்பாடி அண்ணாமலையை எப்படி டீல் பண்ண நினைக்கிறார் சார்?
எடப்பாடி அண்ணாமலையே அந்த ஏரியாவில் நீ ஒரு தலைவராக வளரக்கூடாது, அவ்வளோதான். அமித்ஷா ஒரு நியூஸ் வெளியில் விட்டார் ஆக்சுவலாக. சவுத் ஜோன் கோஆர்டினேட்டராக அவருக்கு ஒரு போஸ்ட் கொடுக்குறதா எடப்பாடி வந்து அப்ஜெக்ட் பண்ணிட்டார். அப்ஜெக்ட் பண்ணி இல்லை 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 தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட எந்த விஷயத்தையும் அண்ணாமலை கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லிட்டார். ரெண்டு பேரும் ஒரே ஓட் பேங்க்கில் இருக்காங்க சார்.
கேஸ்டா
பை கேஸ்ட் ஒரே ஓட் பேங்க்கில் இருக்காங்க. Even by politics soft Hindutva hard Hindutva தானே, வேற ஒன்றும் இல்லையே.
place. பேரலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
அதிமுக பாஜக கூட்டணி தொடங்கினதுலேருந்து கூட்டணி குறித்து யாரும் எங்கேயும் பேச வேணாம் அப்படின்னு அதிமுக தலைமை ஒரு பக்கமும் பாஜக தலைமை ஒரு பக்கமும் தன்னுடைய தொண்டர்களுக்கு அறிவிப்பு கொடுத்தாங்க. அதே போல் தொண்டர்களும் என்ன இருந்தாலும் அவங்களால பெரிய அளவுக்கு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் வெளியில் பேசலைனாலும் தொண்டர்கள் அங்கனைக்கிங்கன்னா அரசல் புரசலாக விருப்பம் இல்லை விருப்பம் இருக்குது அப்படிங்கிறத பேசுகிறாங்க. தலைவர்கள் கொஞ்சம் டீசெண்டாக எல்லாருமே கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கிறாங்க, உடன்பாடு இருக்குது இல்லைன்னு. அதுக்கு உதாரணமாக ஜெயக்குமாரை அதிமுக தரப்பில் எடுத்துக்கலாம். இந்த பக்கம் உடன்பாடு இல்லாத தலைவர்கள் ஓரம் கட்டப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதன் அடிப்படையில் அண்ணாமலை அதனால தான் ஓரம் கட்டப்பட்டார் அப்படின்னு தகவலும் இருந்தது. திடீரென்று நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் வரும்ன்றதுல உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்னு அண்ணாமலைகிட்ட கேட்கறதுக்கு, என் வாயை கலராதீங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவரே சொல்கிறாரு, என்னையை கேட்டால் நான் வந்து கூட்டணி ஆட்சின்லாம் சொல்ல மாட்டேன், பாஜகவுடைய ஆட்சி தான் அப்படின்னு சொல்லுவேன்னு கன்ஃபஸ் பண்ணுறாரு. இது மேலும் ஒரு பெரிய அதிர்வலைகளை உருவாக்குது. ஏற்கனவே எந்த ஒரு விஷயத்துக்காக அண்ணாமலை சைலண்ட் ஆக்கப்பட்டாரோ அந்த விஷயத்தையே இப்போ திரும்பி பேசுபொருளாக மாற்றி இருக்கிறார். எப்படி புரிஞ்சுக்கிறது? அண்ணாமலையுடைய ரூட் என்ன, ட்ராக் என்ன?
நீங்கள் சொன்ன மாதிரி தலைமை வந்து ஒரு முடிவு எடுக்குது. அந்த முடிவை கேட்டுட்டு அதை செயல்படுத்த வேண்டியது கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகளோட பொறுப்பு. பிடிக்காதவங்க ஒதுங்கி இருக்கிறது இயல்பான ஒரு விஷயம். ஜெயக்குமார் சொன்னீங்களா, அது மாதிரி வச்சுக்கோங்களேன். அதுதான் வந்து ஒரு கட்சியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு இயல்பான இயற்கையான நடைமுறையாக இருக்க முடியும். நீங்கள் ஒரு டிசிடென்ட் வாய்ஸ், ஒரு அதிருப்தி குரலை வெளியில் கொடுத்தீங்கன்னா, இல்லை வேறு ஒரு மாதிரியான தலைமைக்கு மாறான ஒரு குரலை கொடுத்தீங்கன்னா, அது வந்து கட்சியுடைய கட்டுப்பாட்டுக்கு மீறின ஒரு செயலாக கருதப்படும். ஸோ இப்போ அண்ணாமலை வந்து என்னை கேட்டால் நான் பாஜக ஆட்சி தான் சொல்வேன் அப்படின்னா அது சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது ஆக்சுவலாக. நீங்கள் அது ஏன்னா கட்சி தலைமை ஒரு முடிவு எடுத்துருது, கூட்டணிக்கு தலைமை aiadmk சொல்லிட்டாங்க. ஏற்கனவே அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இந்த கூட்டணி ஆட்சின்றதில் ஒரு அதிருப்தி இருக்குது, ஒரு கசப்பான உணர்வு இருக்குது. பாஜக நடந்துக்கிற விதம் சரியில்லை, அமித்ஷா பேசுறது சரியில்லை அப்படின்னு அதிமுக தரப்பில் ஒரு கசப்புணர்வு இருக்குது. பாஜகவோடு இருக்கிறது நமக்கு லயபிலிட்டியாக போயிடுமோ, நமக்கு சுமையாக போயிடுமோன்னு ஒரு எண்ணம் அங்கேயும் இருக்குது. அதனால் எலெக்ஷனுக்கு 10 மாதம் முன்னாடி போட்ட அந்த ஒப்பந்தம் சரிதானான்ற ஒரு கேள்வி இரண்டாவது தாட்டம் அங்கே இருக்குது. ஆனால் பாஜகவுக்கு இதை விட்டால் வேறு வழி இல்லைன்ற நிலைமை இங்கே இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த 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 இருவரோட உறவே வந்து கொஞ்சம் கரடு முரடாக இருக்கும்பொழுது, தாறுமாறாக இருக்கும்பொழுது, நீங்கள் இடையில போது ஒரு கல்லை வந்து போட்டிங்கன்னா பாஜக ஆட்சி தான் என்னை கேட்டால் அப்படி தான் சொல்வேன்னா, உங்களை யார் கேட்டது? Who are you actually? நீங்கள் பாஜகவுடைய தொண்டன் தான். இப்போ பழைய மாநில தலைவர், நீங்கள் தலைமை பொறுப்பை கேட்டு நடக்க வேண்டிய நீங்கள் இது சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? எதுக்காக சொல்கிறீங்க? உங்கள் தனிப்பட்ட கருத்துக்கு இங்கே எங்கே இடம் இருக்குது ஆக்சுவலாக? எங்கள் கட்சி தலைமை ஒரு முடிவு எடுத்துருச்சுங்க, எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நான் வந்து அதுக்காக ஒர்க் பண்ணுவேங்கன்றது கரெக்டு. பாஜக ஆட்சி தான் என்ன கேட்டால் எல்லா பாஜக தொண்டர் கேட்டாலும் அதுதான் சொல்லுவான். பட் அது வெளியில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? எந்த பாஜக தொண்டரை கேட்டாலுமே எங்கள் கட்சி ஆட்சிக்கு வரணும்னு சொல்லுவான். எந்த கட்சியை கேட்டாலுமே கூட்டணியில் அதிக இடங்கள் வேணும்னு தான் சொல்லுவான். அது இயல்பான விஷயம், போகிற அது எல்லாம் ஏற்றுக்கிறோம் நம்ம. ஆனால் வெளியில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ரெண்டாவது வந்து நீங்கள் உங்களை வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் நீங்கள் வளர்த்துக்கிறீங்க. அதாவது நீங்கள் ஒரு குரூப்பை நீங்கள் வளர்த்துட்டீங்க. ஒரு 4 வருஷம் இருந்தபோது ஒரு குரூப்பை வளர்த்துட்டீங்க. அதை வந்து நீங்கள் ஒரு வார் ரூம்லாம் வச்சு ஒரு சப்போர்ட்டர்ஸை செட் பண்ணிட்டீங்க. ஏதோ இளைஞர்களுடைய குரலை நீங்கள் தான் பிரதிபலிக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை நீங்கள் உருவாக்கிட்டீங்க. நீங்கள் பேசின பல விஷயங்கள் வந்து நமக்கு உடன்படாத பல விஷயங்கள், அது பரபரப்புக்காக பேசின விஷயங்கள், அதில் வந்து பொய்யும் உண்மையும் கலந்துருக்கிறத பார்க்குறோம். உங்கள் அரசியல் எதிரிகளை வீழ்த்துறதுக்கு நீங்கள் பலவிதமான வழிமுறைகளை கையாண்டீங்க. உங்கள் சொந்த லைஃப்பை பற்றியே பலவிதமான விமர்சனங்கள் இங்கே இருக்குது. கேட்டால் என் வீட்டுக்கு வாடகை 3 லட்சம் என் ஃப்ரெண்டு தான் தராருன்றீங்க. ஒரு ஃப்ரெண்டு 3 லட்சம் வாடகை எதுக்கு கொடுக்குறாரு? ஒரு ஃப்ரெண்டு, நீங்கள் ஆளுங்கட்சியில் இருக்கீங்க, மாநில தலைவராக இருக்கீங்க, உங்கள் வீட்டுக்கு அவர் ஏன் சார் வாடகை தரணும்? அப்போ அவருக்கு என்ன நீங்கள் பண்ணீங்க? அவர் யார் அவர்? இந்த மாதிரி கேள்விகள்லாம் வருது. அப்போ நீங்களே நியாயமாக இருக்கீங்களா இல்லையா? இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? aiadmk ஊழல் கட்சின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ கடந்த காலத்தில் சொல்லிருக்கீங்க. அதோட கூட்டணி வச்சது உங்களுக்கு பிடிக்கலன்றது கூட ஒரு காரணமாக இருக்கலாம், அது வேறு விஷயம். இல்லை பாஜகவை தனித்து வளர்க்குறது கூட உங்கள் எண்ணமாக இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் எதுவுமே நடக்காத அரசியல் ரீதியாக பாஜக தலைமை ஒரு முடிவு எடுத்திருக்கும் போது உங்களை வந்து தனி ஆவர்த்தனம் வாசிக்க வேண்டிய அவசியம் என்ன?
அப்போது நீங்கள் ஏதோ ஒரு முடிவில் இருக்கீங்க ஆக்சுவலாக.
என்ன முடிவுல இருக்கிறாரு?
ஏன்னா அது அவர் என்ன முடிவுன்னா, எனக்கு என்னவோ அடுத்து வர பல மாதங்களில் இந்த மாதிரியான பலவிதமான விஷயங்களை அவர் பேசக்கூடும், தலைமைக்கு எதிராகவோ இல்லை இந்த கூட்டணிக்கு எதிராகவோ பலவிதமான விஷயங்களை பேசி கட்சியே அவரை வெளியேற்றக்கூடிய ஒரு நிலைமைக்கு அவர் கொண்டு போவார்னு நினைக்கிறேன். அவர் வெளியில் வரமாட்டார், கட்சியே அவரை வெளியே அனுப்புகிற அளவுக்கு அவர் பேசுவார்னு நான் நினைக்கிறேன்.
அவருக்கு தேசிய அளவுல ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்படும் தானே அமித்ஷா சொல்லியிருந்தாரு. இப்ப தனியா வெளியேற்றுவதில்
இல்லை, ஆக்சுவலாக இப்போது அதில் வந்து ஏதோ ஒரு சேஞ்ச் இருக்கிறதா அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அண்ணாமலையோட ஆதரவாளர்கள்னு நினைக்கிறாங்க. தேசிய அளவில் இருக்கிற பதவியும் ஜீரோன்னு ஃபீல் பண்ணுறாங்க. அதுவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நினைக்கிறாங்க ஆக்சுவலாக.
சார், எல்முருகனுக்கு ஒரு பெரிய போஸ்டிங் தானே சார் அது, தேசிய அளவுல ஒரு பெரிய
அதான் இல்லை, இவரை பற்றி பலவிதமான புகார்கள் மேலிடத்துக்கு போயிருக்கு சார். முருகனை பற்றிலாம் பலவிதமான புகார்கள்லாம் போகல. பட் இவரை பற்றி பலவிதமான புகார்கள் இருக்குது. இப்போ இவர் வீட்டிலலாம் இன்கம் டேக்ஸ் ரைடு நடந்தது இல்லையா? சொந்தக்காரங்க வீட்டில் நடந்ததா இல்லையா? நடந்தது தானே.
செங்கல் சொல்லலாம்.
இப்போ இந்த விஷயங்கள்லாம் அமித்ஷாக்கெல்லாம் தெரியாது இருக்குமா? தெரியதான் செய்யும் அதெல்லாம். ஸோ இவர் எப்படி சொத்தை சேர்த்துருக்காருன்ற விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாத இருக்குமா? தெரியதானே செய்யும். இவருக்கு என்ன சொத்து இருந்தது, இப்போ என்ன வளர்ந்துருக்கு எல்லாம் தெரியாத இருக்குமா? தெரியும் தானே இருக்கும். ஸோ ஏதோ ஒரு காரணத்தினால வந்து இவருக்கு நேஷனல் லெவலில் பதவி கொடுப்பாங்களா மாட்டாங்களான்றது இன்னும் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. கொடுக்க மாட்டாங்கன்றது உறுதியாக சொல்ல முடியாது.
நான் எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? அதாவது மேல இருந்து அவங்க கொடுக்கலன்றதுக்காக இவர் பேசுறாருன்னு எடுத்துக்கிறதா?
இல்லை, அப்படியே கொடுத்தாலுமே அவர் வந்து தமிழ்நாட்டிலேருந்து ரிமூவ் பண்ணி வெளியில் கொண்டு போய் நார்த் இந்தியாவில் வேலை செய்ய சொன்னால் அதை அவர் விரும்ப மாட்டான்ற மாதிரியான ஒரு தகவலையும் Annamalai தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நான் வந்து இருந்தால் கூட அப்படி இல்லை, அது ஆஃபர் பண்ணினாங்களா இல்லையா நமக்கு தெரியாது.
ஓகே, அவங்க கொடுக்க தயாரா இருந்தப்ப இவர் ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்ல. இல்ல அமித்ஷா போடுறாருல்ல, தேசிய அளவில் எங்களுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு பயன்படுத்துறோம்னு போடுறாரு.
இல்லை பயன்படுத்தணும்னு போடுறாரு. இதுவரையும் அவங்க ஆஃபர் பண்ணாங்களா இல்லையான்னு தெரியாது.
ஓகே, அதுவே ஒரு ஆஃபர் இல்லையா?
ஆஃபர் இதுவரையும் பண்ணலை, இதுவரையும் ஆஃபர் நடக்கலை. அந்த ஆஃபர் வந்தால் கூட தமிழ்நாட்டோட சம்மந்தப்படுத்தி அந்த போஸ்ட் இருக்கணும்னு நினைக்கிறார். தமிழ்நாட்டில் தன்னுடைய பிரசன்ஸ் இருக்கணும்னு நினைக்கிறார். Annamalai என்ன நினைக்கிறார்? தமிழ்நாட்டில் தான் அரசியல் செய்யணும் அதுன்னு அப்படி நினைக்கிறார். தமிழ்நாட்டில் ஒரு தனிப்பெரும் தலைவராக உருவாகணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாராம். அதனால் தமிழ்நாட்டில் தான் நான் இருப்பேன், என்னை எங்கேயும் அனுப்ப முடியாது. என்னை பாஜகவில் நீங்கள் போஸ்ட் கொடுத்தீங்கன்னா அவரை தமிழ்நாட்டு பக்கமே அனுப்பாதீங்கன்றதான் எடப்பாடியுடைய ரிக்வஸ்ட்டு.
ஓகே,
ஆனால் அதனால தான் பாஜக யோசிச்சுட்டு இருக்காங்க. இவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு போஸ்ட் கொடுத்தீங்கன்னா கூட நான் தமிழ்நாட்டோட சம்மந்தப்பட்ட ஒரு போஸ்ட்டாக இருக்கணும். நான் இங்கே தமிழ்நாட்டு அஃபேரில் இங்கே தமிழ்நாட்டில் வந்து பொதுக்கூட்டம் பேசுகிற மாதிரி, தமிழ்நாட்டில் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிற மாதிரி எனக்கு தமிழ்நாட்டுக்கு வரா மாதிரியான ஒரு போஸ்ட்டை நீங்கள் நேஷனல் லெவலில் கொடுக்கணும். நீங்கள் இல்லாட்டி எனக்கு நேஷனல் லெவல் போஸ்ட்டு தேவையில்லைன்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் Annamalai சொல்கிறார்.
நான் இப்படி ரிவர்ஸ்ல கேட்குறேன் சார். மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடியவர்களே தனக்கிட்ட டிமாண்ட் பண்றதை விட தான் கொடுக்குற ஆஃபரை பயன்படுத்திக்கிறணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் தான் அமித்ஷாவும் modi யும். கடந்த காலங்களில் அதற்கு வரலாறு இருக்கு, இந்தியா முழுக்க அது நடந்திருக்கு. தான் கட்சியில தான் பார்த்து வளர்த்து விட்ட ஒரு நபர் இவர் வந்து ஆஃபர் கொடுக்குற அளவுக்கும் இவர் டிமாண்ட் பண்ற அளவுக்கும் ஒரு நபரா இருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு மிகை மதிப்பீடா தோணலையா? இல்ல அதுக்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்கா?
ஏன் சார், அமித்ஷா பேசும்போது Annamalai பேரை சொன்னால் அவ்வளோ பெரிய கைத்தட்டல் ஏன் சார் வருது?
யார் தட்டுறா அதெல்லாம்? இதெல்லாம் செட்டப் தானே, ஆர்கனைஸ் பண்ணுறது தானே இதெல்லாம். அவருக்குன்னு ஒரு சப்போர்ட்டர்ஸை வளர்த்துட்டாரு, அந்த சப்போர்ட்டர்ஸை கரெக்டாக கைத்தட்ட வைக்கிறாரு. அப்போ அமித்ஷா என்ன நினைப்பார்?
கை வைக்கக்கூடாதுன்னு நினைப்பாரா?
முந்தியெல்லாம் அண்ணா அவர்கள் பேசும்போது, மேடையில் பேசும்போது எம்ஜிஆர் திடீர்னு உள்ளே வருவாராம். அப்போ எல்லாரும் எம்ஜிஆர் வாழ்க வாழ்கன்னு கத்துவாங்களாம். ஆனால் அண்ணா அதை பெருந்தன்மையாக எடுத்துட்டார். நம்ம கீழே இருக்கிறவர் தான் அவர், நம்ம கட்சிக்காரர் தானேன்னு அதை பெருமையாக எடுத்துட்டார் அண்ணா. பட் எல்லாரும் அதை நீங்கள் பெருமையாக எடுத்துப்பாங்களா? இந்த அமித்ஷா வந்து யோசிக்க மாட்டாரா? இவருக்கு இவ்வளோ பெரிய ஒரு பெரிய வட்டம் இருக்கா, இவ்வளோ ஆதரவாளர்கள் இருக்காங்களா? மற்றவங்க பேர் யார் சொல்லும் போது எந்த விதமான ரியாக்ஷனும் இல்லை. அண்ணாமலை பேரை சொல்லும்போது கைத்தட்டும் போது அண்ணாமலையை நம்ம வெளியில் அனுப்பிச்சிருக்கோம், அதுவும் எடப்பாடி பேச்சை கேட்டு நம்ம வெளியில் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்ற போது அவருக்கு இவ்வளோ பெரிய ஆதரவு இருக்குன்னா அப்போ அவங்களாம் என்ன நினைப்பாங்க? ஓ, நம்ம தலைமையை எடுக்கிற முடிவுக்கு பாருங்கள், நீங்கள் எடுத்த முடிவு எப்படி எடுத்திருக்கீங்க, எனக்கு எவ்வளோ ஆதரவாளர்கள் இங்கே இருக்காங்க பாருன்னு காமிக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அண்ணாமலை பண்ணுறாரு இல்லை, அதை வந்து ஒரு தலைமை வந்து அவ்வளோ சீக்கிரம் ஜீரணிக்க மாட்டாங்க. எல்லாருமே அண்ணாமலை பெருந்தன்மையாக இருக்க மாட்டாங்க.
இல்லை, தமிழ்நாட்டு தேர்தலை வெற்றியே தன்னுடைய அடுத்த இலக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஒரு வரப்பிரசாதமாக தானே பார்ப்பாங்க. அண்ணாமலையை வச்சு அதை கெயின் பண்ணலாம், அதை அறுவடை பண்ணிக்கிறலாம்னு தானே. என்ன இருந்தாலும் அண்ணாமலை வந்து இந்த இந்துத்துவாவுக்கு எதிராகவோ இந்த இருக்கக்கூடிய பாலிடிக்ஸுக்கு எதிராகவோ பேச போகிறது இல்லையே. நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஆள் தானே. லாவண்யா கேஸில் கிறிஸ்தவர்கள் மதம் மாற துடிச்சாங்கன்னா கம்ப்ளைண்ட் ஆக்குனாரு, ஆச்சு.
கரெக்ட். அதை கடைசியில் புஸ்வானு ஆச்சு அந்த கேஸு.
அப்படி அவர் எல்லா விதமான அட்டம்ப்ட்டுக்கும் தயாராக இருக்கக்கூடிய ஒரு நபராக தானே இருக்கிறாரு. அவரால் என்ன இழப்பு?
இல்லை, அவர் வந்து கட்டு சாதத்துக்குள்ளே பெருச்சாளி வச்சு என்ன சார் ஆகும்? அது பிரச்சனை பண்ணி தானே இருக்கும். அது மாதிரி தான் அண்ணாமலை. அவர் தானாக தனிப்பெரும் தலைவராக தமிழ்நாட்டில் உருவாகணும்னு நினைக்கிறார் sir.
With BJP or without BJP?
With BJP okay, அதில் வந்து ADMK கூட்டணி கீட்டணிலாம் வேண்டாம். வித்தவுட் பிஜேபி அதுக்கும் அவர் தயாராக இருக்கார், வித்தவுட் பிஜேபியும் தயாராக இருக்கார்.
இது எனக்கு புதுசாக இருக்கு. அது எப்படி? அது என்ன கணக்கு?
அது அவர் ஒரு கட்டத்தில் வெளில வருவார் சார். அது எந்த கட்டம்னு சொல்ல முடியாது. அவர் அவங்களே அமிச்சா வெளில அவர் அது இது வந்து அடுத்த 4-5 மாதம் அண்ணாமலை பலவிதமாக பேசுவார், நீங்கள் பாருங்கள். அதை வச்சுட்டு வந்து அவங்க வெளியில் அனுப்புவாங்க. அவங்க அனுப்பலைன்னா இவராக ஒரு கட்டத்தில் வெளில வருவார்.
என்ன ஆப்ஷன் இருக்கு சார் அண்ணாமலைக்கு?
அவர் வருவார் சார். அவர் சீமானோடு சேருவார், தனியாக ஒரு அமைப்பு கொண்டு வருவார், சீமானோடு சேருவார், கூட்டணியில் போட்டி போடுவார். எவ்வளோ ஒரு சீமான் அவரும் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன் நான். சீமானும் அவரும் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அவங்க அவர் விஜய் கூட கூட சேரலாம், சொல்ல முடியாது.
சார், இவர் நேரடியாக தேசியம், இந்திய தேசியம்னு பேசுகிறவர். இவர் வந்து போலியாக தான் பேசுகிறாரு. ஆனாலும் இவர் பேசுறது தமிழ் தேசியம்னு கிளைம் பண்ணுறாரு. இது ரெண்டும் எப்படி சார்?
இந்து அண்ணாமலையை பொறுத்த மட்டும் ரொம்ப ஹார்ட் கோர் இந்துத்துவாலாம் கிடையாது ஆக்சுவலாக. அவர் வந்து is not hard core Hindutva.
ஓகே,
அவரை பொறுத்த மட்டும் வந்து ஊழலை எதிர்க்கணும், இந்த மாதிரி ஒரு பொதுவான விஷயங்களை தான் பேசுகிறாரே தவிர வந்து ஹார்ட் கோர் இந்துத்துவா. அவர் லாவண்யா விஷயத்தை கிளப்பினது உண்மை தான், நீங்கள் சொல்கிற மாதிரி. அது ஆரம்ப கட்டத்தில் கிளப்பினார். பட் அவருடைய பதவி காலத்தில் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இந்த இந்துத்துவா இஷ்யூஸ்லாம் அவர் எடுக்கலை ஆக்சுவலாக. ஸோ அவர் வந்து இந்துத்துவா கிடையாது, அவர் இந்துத்துவா ஐடியாலஜி, அவர் ஆர்எஸ்எஸும் கிடையாது.
அந்த ஐடியாலஜியில் ஊறினவர்கள்லாம் கிடையாது. இப்போது ஹெச் ராஜா வச்சுக்கோங்க, அப்படி கிடையாது. இப்போது வேறு கேசவ விநாயகர் எடுத்துக்கோங்க, அவங்களாம் ஆர்எஸ்எஸ்லேயே ஊறிட்டு வந்திருக்காங்க. நயினார் நாகேந்திரன் அப்படி கிடையாது, Annamalai யும் அப்படி கிடையாது, தமிழிசையும் அப்படி கிடையாது. அவங்களாம் ஆடு பார்ட்டி ஒரு லைன் எடுத்தால் அதாவது ஆதரிப்பாங்களே தவிர பர்சனலி அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கேட்டிங்கன்னா அவங்க ஹார்டு கோர் இந்துத்துவா கிடையாது. எல்லோரையும் அரவணைத்து கொண்டு போக வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் தான்.
எதனாலன்னா தமிழ்நாட்டுக்குள்ள அது எடுபடலை.
தமிழ்நாட்டுக்குள்ளே பாலிடிக்ஸ், தமிழ்நாட்டுக்குள்ளே அது எடுபடலைன்றது ஒரு விஷயம். தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் பாலிடிக்ஸ் பண்ணும்போது அந்த மாதிரி பாலிடிக்ஸ் எடுபடாதுன்றதுனால ஒரு எல்லோரையும் அரவணைத்து கொண்டு போகிற ஒரு பாலிடிக்ஸை பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இப்படியும் புரிஞ்சுக்கலாம், காலம் முழுக்க நம்மளால ஹெச் ராஜா மாதிரி இருந்துட முடியாது.
இருக்க முடியாது. ரெண்டாவது வந்து காலம் முழுக்க வந்து நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் கம்பல்ஷன்ஸ்க்காக பலவிதமான கூட்டணிகளை அமைப்பீங்க, அதை சப்போர்ட் பண்ணி நம்மளால் பேச முடியாது. அதிமுக ஊழல் கட்சினா ஊழல் கட்சினா அதை எதிர்க்கணும், திமுக ஊழல்னா அதையும் எதிர்க்கணும். திமுக ஊழலை மட்டும் சொல்லிட்டு அதிமுக ஊழலை சொல்லாமல் இருக்க முடியாது அப்படின்றது Annamalai யோட பார்வையாக இருக்குன்னு அவங்களுக்கு வேண்டியவங்களாம் சொல்கிறாங்க. பாயிண்ட் என்னென்னா வந்து அவர் ஒரு முடிவு எடுத்துட்டார் சார், இனிமேல் நிறையா இது மாதிரி பேசுவார். அதை பாஜகவே வெளியில் அனுப்பிச்சா உண்டு. இல்லை பாஜக இந்த விஷயத்தை புரிஞ்சுன்னு அவருக்கு ஏதாவது பதவி கொடுத்தாங்கன்னா அது தமிழ்நாட்டோட சம்மந்தப்படாமல் இருந்தால் அவர் ஏற்றுக்க மாட்டார்.
ஓகே,
தமிழ்நாட்டோட சம்மந்தப்பட்டால் ஏற்றுன்னு கொஞ்ச நாள் இருப்பார். ஆனால் அல்டிமேட் Annamalai தான்.
அந்த டோக்கனை எடுக்க வேண்டியது Annamalai யா தான் இருக்கு.
ஆனால் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா அவரோட லாங் டேர்ம் கோல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தனியாக ஒரு தலைவராக உருவாகணுன்றது தான் அவருடைய எண்ணம். இதை விட்டு வெளியில் போகக்கூடாது, தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கணுன்றது தான் அவருடைய எண்ணம். அதுக்கேற்றபடி தான் அவருடைய காயினை நகர்த்துறார். நயினார் நாகேந்திரன் வந்து மாநில தலைவராக மாறின பிறகு கூட இவர் தானே ப்ராமினெண்ட்டாக முன்னாடி வர்றார், பல விஷயங்களை பேசுகிறார். இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் பேசுகிறாரு, அந்த விஷயத்தை பேசுகிறாரு, இப்போ வீடியோஸ்லாம் போடுறாரு.
இவரே வீடியோ போடுறாரு, பிரஸ் மீட் வர்றாரு.
தான் வந்து திருப்பி திருப்பி தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டு போயிட்டே இருக்கார் ஆக்சுவலாக. அதே மாதிரி இவர் போகிற கூட்டங்கள்ல இவருக்குன்னு ஒரு கூட்டத்தை உருவாக்கி வாழ்க ஒழிகெல்லாம் கத்துறதுக்கெல்லாம் ஆளுங்களை வச்சிருக்காரு கரெக்டாக. அதே மாதிரி அந்த வார் ரூமை இன்னும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே, ஆனா வார்த்தை மட்டும்தான் சொல்லுது நயினார் தலைவர் கட்சி அங்க கட்டுப்படுங்கன்னு.
அந்த வார் ரூமை ஆமாம் ஆமாம் ஆத்மார்த்தமாக அவருடைய இது வந்து முழுக்க முழுக்க வந்து பாஜக மேலிடம் அது இதுன்னு சொல்கிறாரே தவிர, அவங்க சொல்கிறத கேட்பேன்னு சொல்கிறாரே தவிர, அவருடைய லாங் டேர்ம் பிளான் வந்து தமிழ்நாட்டில் ஒரு தலைவராக உருவாகி ஒரு கட்சியை ஆரம்பித்து தலைவராக உருவாகி எதிர்காலத்தில் இருக்கிறது தான் அவருடைய நோக்கமாக இருக்குது. அதுக்கு ஒரு ஷார்ட் டேர்மாக வந்து பல பேரோட கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் தானாக வந்து அவர் கட்சி அவரை வெளியே அனுப்புகிற மாதிரியான பேச்சுக்களை இனிமேல் அவர் பேசுவார். அதுக்குள்ளே அவங்க ஏதாவது பதவி கொடுத்தா அது தமிழ்நாடு சம்மந்தப்பட்டதாக இருந்தால் ஏற்றுப்பார், இல்லாட்டி ஏற்றுக்க மாட்டாருன்ற மாதிரியாக தான் இப்போ அவர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வெளியில் வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால தான் வந்து நேற்று அவர் பேசின பேச்சு நிச்சயமாக இங்கே இருக்கிற பாஜக தொண்டர்களையும் சரி அதிமுக தொண்டர்களையும் சரி ஓரளவுக்கு வந்து அவங்களை வந்து ரொம்ப கடும் விரக்தியில் கொண்டு போயிருக்கும், அல்லது ஆத்திரப்பட வச்சிருக்கும். அந்த ரெண்டு இதில் ஒன்று நடந்திருக்கும். அப்போது பாஜக ஆட்சி தான் எனக்கு விருப்பம்னு நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? அது ஒரு பொருந்தாத விஷயம் இந்த நேரத்துக்கு. அப்போது இது மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் வரப்போகிற காலங்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்றது தான் Annamalai ஆதரவாளர்கள் சொல்கிறது. ஸோ தமிழ்நாட்டில் ஒரு தனிப்பெரும் தலைவராக தான் வரணும்னு நினைக்கிறார், அதுக்கு காய்களை நகர்த்துறார்.
எடப்பாடி தரப்பு என்ன யோசிக்கிறாங்க சார்? அவங்களுடைய அவங்களோட சைடில் இருக்கக்கூடிய ஒப்பீனியனே வெளியில் வரமாட்டேங்குது. They are very confidential. அவங்க அண்ணாமலை விஷயம் குறித்தோ பாஜக கூட்டணி குறித்தான விஷயங்கள் குறித்தோ முன்னாடியாச்சும் கூட்டணி இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்காக வாரம் ஒரு தடவை யாராவது ஒரு ஆள் நாங்கள் தான் சேரமாட்டோம்னு சொன்னோம்ல, சேரமாட்டோம்னு சொன்னோம்லன்னு சொல்கிறாங்க. இப்போ எடப்பாடி அவர்கள் கலட்டி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் உட்பட பலருமே வந்து வெளிப்படையாகவே விமர்சிச்சிட்டீங்க. ஆனாலும் இன்னமும் அதிமுக தரப்புல இருந்து இந்த கூட்டணி வலுவான கூட்டணி, நாங்கள் சேர்ந்து தான் நிற்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான கன்வின்சிங்கான ஸ்டேட்மெண்ட்ஸும் வரமாட்டேங்குது. அண்ணாமலை பேசியதற்கு பிறகான எதிர்ப்புகளும் வரமாட்டேங்குது. ரொம்ப இறுக்கமாக ஒரு மூடியா இருக்கிறது போல இருக்கு. எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அவங்க எண்ணெயும் தண்ணியுமாக தான் இருக்காங்க. அந்த கூட்டணி வந்து ஜெல்லாக மாட்டேங்குது. 10 மாதத்துக்கு முன்னாடி வந்து கூட்டணி அமைச்சதே வந்து ஜெல்லாகணுன்றதுக்காக தான்.
தலைவர்களுக்கு ஜெல்லாவலையா, தொண்டர்களுக்கு ஜெல்?
தலைவர்கள் மட்டும் இல்லை, தொண்டர்களும் ஜெல்லாக மாட்டேன்றாங்க, தலைவர்களும் ஜெல்லாக மாட்டேன்றாங்க. ஒரு கூட்டணின்னு அமைஞ்சால் நீங்கள் ஏதோ ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும் இல்லை, ஆளுங்கட்சி ஏற்று ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும், மக்கள் நல விஷயங்களில் போராட்டம் நடத்தணும், ஏதாவது ஒன்று பண்ணணும் இல்லையா? அப்போ தானே அந்த டெவலப் ஆகும். அவங்க ஜெல் ஒரு ஒன்றுபட்டு அப்போ தானே நீங்கள் டெவலப் ஆக முடியும். அந்த மாதிரி எதுவுமே இல்லாத போது இவங்க என்ன பேச்சுக்கள், ரெண்டு தரப்புலையும் பேச்சுக்கள்லாம், முக்கியமாக பாஜக தரப்பில் பேசுகிற அமித்ஷா பேசுகிற பேச்சுக்கள் இருக்குல்ல, கூட்டணி ஆட்சின்ற ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, கூட்டணி அரசு அல்லது கூட்டணி ஆட்சி எதாக இருந்தாலும் ஒன்று தான். ஆனால் இவங்க வார்த்தை விளையாட்டு மாதிரி மாறி மாறி விளையாடிக்கிறாங்களே தவிர அமித்ஷா சொல்ல வந்து ஒரே விஷயந்தான், கூட்டணி ஆட்சி தான். அதுவும் பாஜக தலைமையிலான கூட்டணி ஆட்சின்னு வேறு சொல்லிட்டார் மதுரையில். முந்தியாவது என்டிஏ ஆட்சின்னு சொல்லியிருந்தார், அதில் வந்து தமிழ்நாட்டில் வந்து அதிமுக தலைமையினார். இப்போ நேரடியாக மதுரையில் இன்றைக்கி பேசும்போது 2026 பாஜக தலைமையில் கூட்டணி ஆட்சி மலரும்னு பேசியிருக்கார்.
ஆனா நயினார் நாகேந்திரன் எடப்பாடி தலைமையில தான் ஆட்சின்னு நேத்து கூட பிரஸ் மீட்ல சொல்றேன்.
எடப்பாடி தலைமையில் தான் ஆட்சி, பட் ஆனால் கூட்டணி ஆட்சியா இல்லையான்றதான் பாயிண்ட். அதை பற்றி கேட்டதுக்கு இதை பற்றி இப்போ சொல்கிறதுக்கு நேரம் இருக்குன்னு சொல்லிட்டார். யார்?
அமைச்சரவை பட்டியலே வந்திருக்கு சார். அப்படி ஒரு ரூமர் பரவிக்கிட்டு இருக்கு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதாங்க, அதான் எடப்பாடி நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லிட்டாரு, இதை பற்றி பேசுறதுக்கான காலம் இருக்குது, இதை பற்றி அப்புறம் பேசலான்ட்டார். கூட்டணி ஆட்சி எப்படி அமையும்? ஆக்சுவலாக கூட்டணி ஆட்சின்னு முதல்லயே தீர்மானிக்கிறது ஒன்று, தானாக அமையிறது ஒன்று, ரெண்டு விதமாக இருக்குது.
ஏப்ரல் மாதம் பிஜேபியினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் ப்ரெஸ் ரிலீஸே கொடுத்துருக்காங்க, தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி தான் அமையும், கேபினெட்டு இது எல்லாத்தையுமே தேர்தல் வெற்றிக்கு பிறகு எங்களுடன் கூட்டணி கட்சிகளுடன் பேசி முடிவெடுப்போம் அப்படின்னு பாஜகவோட அஃபிஷியல் வெப்சைட்ல ப்ரெஸ் ரிலீஸே இருக்கு.
அந்த ப்ரெஸ் ரிலீஸ் எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா, 13/4/26 அன்றைக்கி அமித்ஷா இங்கே வந்தார் இல்லையா, அவர் ப்ரெஸ் ரிலீஸ் பேசினார்ல ப்ரெஸ்ஸுக்கிட்ட, அந்த பேசின விஷயங்கள் தான் அந்த ப்ரெஸ் ரிலீஸில் நீங்கள் சொல்கிற ப்ரெஸ் ரிலீஸில் இருக்குது. அதில் அவர் தெளிவாக சொல்கிறார். என்ன நீங்கள் சொல்கிற மாதிரி தான் சொல்கிறார். இலாக்காக்கள் ஒதுக்கீடுகளை பற்றி போஸ்ட் எலெக்ஷனில் வந்து நாங்கள் பேசி தீர்த்து போவோம், கூட்டணி கட்சிகளோடு பேசி தீர்த்து போனால் அது கூட்டணி ஆட்சி தான். அதுக்கப்புறம் அதே தான் மெயின்டைன் பண்ணுறாரு.
முதல் வரியே கூட்டணி ஆட்சின்னு டிக்ளேர் பண்றாங்க.
ஆமாம், அதே தான் மெயின்டைன் பண்ணுறாரு. மதுரையிலையும் அதே தான் மெயின்டைன் பண்ணுறாரு.
ஆனா அதிமுக தரப்பு மட்டும்தான் கூட்டணி இல்லைன்றாங்க, கூட்டணி ஆட்சி இல்லைங்கிறாங்க.
ஆமாம், அது முதல் தடவை ஒரு வாரம் கழிச்சு மறுத்தார். நம்மெல்லாம் பல தடவை பல பேர் சுட்டி காட்டின பிறகு எடப்பாடி மறுத்தார். இப்போ வந்து அவர் மறுக்கிறதுக்கு வந்து யோசிச்சுட்டு இருக்கார். என்ன யோசிக்கிறாருன்னா, நம்ம திருப்பி திருப்பி இவங்க இதே மாதிரி விளையாடிட்டு இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லை, 50 இடங்களை மார்க் பண்ணி வேலை செய்யுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வேறு அமித்ஷா சொல்லியிருக்கார். அப்போ 50 இடங்களில் வேலை செய்யுங்கன்னா, அவங்க வேலை செய்கிற 50 இடங்களில் மார்க் பண்ணி வேலை செய்கிற இடங்களில் 40 இடங்களை கேட்டால் அவங்களுக்கு கொடுத்தாலுமா? கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி தான் சீட்டை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் அதுக்கு முன்னாடியே இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு நம்பரை ஃபிக்ஸ் பண்ணுறீங்க?
நீங்கள் ஒரு நம்பரை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன? அப்போ நீங்கள் 50 இடங்கள் கேட்க போகிறீங்களா உங்ககிட்ட? நீங்கள் 50 இடங்கள் கேட்டிங்கன்னா அடுத்து பாமக சேர்ந்தாங்கன்னா, இல்லை தேமுதிக சேர்ந்தாங்க, ஓபிஎஸ் தினகரன் இப்படிலாம் சேர்ந்தாங்கன்னா அப்போ ஏடிஎம்கே போட்டி போடுற நம்பர்ஸ் குறையும்ல. ஏடிஎம்கே போட்டி போடுற நம்பர்ஸ் குறைஞ்சின்னா அது மெஜாரிட்டி பெறுவதற்கான இடங்கள் குறையும்ல. வெற்றி அவ்வளோ சீக்கிரம் முழுசாக வெற்றி அடையாது, அமையாது ஆக்சுவலாக. அதனால் இதெல்லாம் பார்க்கும்பொழுது பாஜக என்கிற கட்சி வந்து இந்த கூட்டணியை வந்து ஒரு கூட்டணி ஆட்சிக்கு தான் எடுத்துன்னு போகிறாங்கன்ற அந்த இது ஒரு முடிவில் அவங்க இருக்காங்கன்னு தெரியுது.
நகர்த்துட்டு போறாங்க.
ஆனால் இவர்கள் வந்து நம்ம அவசரப்பட்டு நம்ம ஒரு கூட்டணி அமைச்சிட்டோமோ அப்படின்ற எண்ணம் இப்போ அதிமுகவில் இருக்குது.
ஓகே,
அவசரப்பட்டு போயிட்டோமோ அப்படின்னு பாஜகவும் அவசரப்பட்டாங்க, அதிமுகவும் அவங்களுக்கு இந்த ரைடு ஈடுன்னு அந்த எடப்பாடியோட ஆட்கள் ரைடு அதுன்னு வந்தோடனே, சொந்தக்காரங்க ரைடுன்னு வந்தோடனே இவங்க வேலுமணி தங்கமணிக்கு வேறு வழி இல்லாத சரி அடுத்த 10 மாதம் நம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்கலான்ட்டு போய் ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டாங்க வச்சுக்கோங்க. ஆனால் போட்ட பிறகு என்னென்னா இது மாதிரிலாம் பாஜக இது மாதிரி பேசுறது வந்து அவங்களுக்கு ரொம்ப வந்து பிரச்சனை வந்து ரொம்ப ஒரு ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது அதிமுகவுக்கு.
புரிஞ்சுக்கிறேன் சார். இப்ப அதிமுக எந்நேரத்துல வேணாலும் எந்த முடிவு வேணாலும் எடுக்கலாங்கிற டவுட்டு பாஜகவுக்கு இருக்கு. அப்படித்தானே புரிஞ்சுக்கிற முடியுது?
ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தேக பார்வையோடு பார்த்துட்டு இருக்காங்க.
பார்த்துக்கிறாங்க. இப்ப அமித்ஷாவுடைய இந்த அண்ணாமலையின் மீதான இந்த சைலன்ஸ் இருக்குல்ல, இது வந்து எடப்பாடி எந்த முடிவு எடுத்தாலும் அந்த நேரத்தில் அண்ணாமலையினுடைய கரங்கள் தேவைப்படும் தமிழ்நாட்டு அரசியலுக்கு. அதனால Annamalai let him play அப்படின்னு விடுறாங்களா? அந்த அந்த ஒரு சிம்டம்ஸையும் அப்படி எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்க.
இல்லை, அண்ணாமலையை பொறுத்த மட்டும் சப்போஸ் எடப்பாடியை கையை விட்டாருன்னா மறுபடியும் அண்ணாமலை உள்ளே வருவாரான்னா, மறுபடியும் பாஜக உள்ள அண்ணாமலை வருவாரா அப்படின்னா அவரை
மாநில தலைவர் ஒரு பிளேஸ் பண்ணி ஃபைட் பண்றதுக்கும் கரெக்டா இருக்கும்ல அவங்களுக்கு.
அது அண்ணாமலைக்கும் உடன்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். தமிழ்நாட்டில் அவர் பாலிடிக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு, தமிழ்நாட்டு பாஜகவோட தலைவராக இருக்கணும்னா சார் இப்போது அவர் பதவியிலேருந்து அவர் தூக்கிட்டாங்க சார். ஒரு பதவியிலேருந்து தூக்கிட்டவர் வந்து அடிபட்ட புலி மாதிரி இருக்கார் இப்போ ஆக்சுவலாக. அவர் மனசில் வந்து நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு அழுத்தம் இருக்கும். நம்ம ஏதோ சின்சியராக பாடுபட்டோம், அவர் பாடுபட்டதில் பல விஷயங்கள் விமர்சனங்களுக்கு உட்பட்ட பல விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் அவர் என்ன நினைப்பார், நம்ம பாடுபட்டோம், நம்மளை தூக்கிட்டாங்க, இன்னொரு கட்சி தலைவர் சொல்லி நம்மளை தூக்கிட்டாங்க அப்படின்ற போது தென் அவங்களுக்கு ஒரு மனசில் வந்து ஒரு பெரிய அழுத்தம் இருக்கும்ல, ஒரு ப்ரெஷர் இருக்கும்ல உங்களுக்கு. அதனால் அதை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாத பல்வேறு விதங்களில் அவர் வெளிப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காரு. அது இன்னும் முற்றிலும் கட்சிக்கு விரோதமாக போய் அவரை வெளியில் அனுப்புகிற சூழல் வந்ததுன்னா அது எவ்வளோ சீக்கிரம் வரும்னு தெரியாது. ஆனால் அதுக்கு நடுவில் எடப்பாடி வந்து ஏதாவது பண்ணி வெளில போயிட்டாருன்னா மறுபடியும் அண்ணாமலையை கொண்டுடலாமா அப்படின்னா அது அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு தலைவரை மாற்றுறது வந்து சரியாக வராது. நயினார் நாகேந்திரன் அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, அண்ணாமலையை வந்து என்ன பேசினாலும் வெளியில் அனுப்ப மாட்டாங்க, டாலரேட் பண்ணிட்டு வச்சுப்பாங்க. நயினார் நாகேந்திரன் வச்சு கண்டினியூ பண்ணுவாங்க வச்சுக்கோங்க, அவரை பயன்படுத்திப்பாங்க அண்ணாமலையை. ஆனால் ரீட்டைன் மறுபடியும் உடனே கொண்டு வர மாட்டாங்க.
ஆனா தலைவரா அவரை ரீட்டைன் பண்ணிக்கிறதுக்கான ஓகே,
அது வந்து இப்போ அது அது நயினார் நாகேந்திரனுக்கு பெரிய பிரச்சனையாக போயிடும்ல. நீங்கள் அங்கே வந்து முக்குலத்தோர் ஓட்டை எதிர்பார்த்து அவர் அங்கே போட்டிருக்கீங்க நீங்கள், அப்போ அந்த ஓட்டு சவுத்தில் அடி வாங்கும்ல உங்களுக்கு. ஸோ அதனால் வந்து அவ்வளோ சீக்கிரம் போட்டுறது எடுக்கிறதுன்றது அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது. இது எலெக்ஷனை கடந்துருவாங்க, வேறு வழி இல்லாத கடந்துட்டு அண்ணாமலை இருப்பார். ஆனால் அண்ணாமலைக்கு அப்போது நீங்கள் ஒரு போஸ்ட்டை கொடுத்து அவர் முக்கியத்துவம் வைக்க கொடுக்கலன்னா, தலைவர் பதவி கொடுக்கலன்னா அவர் தன்னுடைய தனி ரூட்டை அவர் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் எடுப்பார்ன்றது தான் முக்கியமான பாயிண்ட்.
புரிஞ்சுக்கிறேன் சார். எடப்பாடி அண்ணாமலையை எப்படி டீல் பண்ண நினைக்கிறார் சார்?
எடப்பாடி அண்ணாமலையே அந்த ஏரியாவில் நீ ஒரு தலைவராக வளரக்கூடாது, அவ்வளோதான். ரெண்டு பேரும் ஒரே ஓட் பேங்க்கில் இருக்காங்க சார்.
கேஸ்டா?
பை கேஸ்ட் ஒரே ஓட் பேங்க்கில் இருக்காங்க, பை Even by politics soft Hindutva hard Hindutva தானே, வேற ஒன்றும் இல்லையே.
place.
பாஜக என்ன ஹார்ட் இந்துத்துவா, இவங்க soft Hindutva. Even by Hindutva point of வியூவில் பார்த்தாலும் ஒரே பாலிடிக்ஸில் இருக்காங்க.
ஜெயிக்கிற கட்சி இந்துத்துவா ஃபோர்ஸுக்கு அதிமுகவாக தான் படுது.
ஆமாம், அவங்க எடுத்துப்பாங்க.
அப்படிதான் அவங்க அந்த பக்கம் இவ்வளோ நாள் இருந்தாங்க.
ஆமாம், அதனால் ஈவன் ஜெயலலிதாவே வந்து ப்ரோ இந்துத்துவா பாலிசி தானே வச்சுருந்தாங்க. அவங்க சாஃப்டாக இருந்தாங்க. அவங்க இப்போ பாஜகவுக்கு போயிருக்கிற பெரும்பாலான ஓட்டு ஜெயலலிதா ஆதரித்த ஓட்டு தான் அங்கே போயிருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ அதனால் இவங்களுக்கும் வந்து அந்த ஓட்டை வாங்குறதுனா இவங்களும் பாஜகவோட இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ ரெண்டு பேருக்கும் ஓட் பேங்க் ஒன்றா இருக்குது. ரெண்டு பேர் ரெண்டு பக்கமும் இருக்கிற அந்த தொண்டர்கள் அல்லது நிர்வாகிகளோட மைண்ட் செட் ஒன்றா இருக்குது. ஆனாலுமே வந்து அது ஒரு பக்கம் இருந்தால் கூட அது பிடிக்காதவங்களும் ஒரு பக்கம் இருக்காங்க. ஏன்னா அது ஒரு திராவிடியன் பார்ட்டி அப்படின்ற முறையில் அது ஒரு குரூப்பும் அங்கே இருக்குது. பாஜக பிடிக்காத ஒரு குரூப்பும் கீழ் லெவலில் இருக்குது. பாஜக பிடிச்ச ஒரு குரூப்பும் அங்கே இருக்குது. அது ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்ட குரூப்பும் அங்கே இருக்குது ஆக்சுவலாக. அது இப்போ பாஜகவுக்கு வந்திருக்கு. அதனால் அண்ணாமலை வந்து கொங்கு பாலிடிக்ஸில் அவர் வந்து நமக்கு ஈக்குவலாக வரக்கூடாது, நமக்கு எப்போதும் ஒரு போட்டியாக இருக்கக்கூடாதுன்றது இவருடைய, அவர் ஏற்கனவே பல முறை ஜெயலலிதா பற்றி எம்ஜிஆர் பற்றிலாம் பேசிட்டாருன்றதெல்லாம் ஒரு விஷயம் இருந்தால் கூட அந்த ஒரு பாலிடிக்ஸும் சைட் பை சைடு போயிட்டுருக்கு. எடப்பாடி அண்ணாமலை பாலிடிக்ஸும் போயிட்டுருக்கு. அண்ணாமலை இப்போ அமித்ஷா லாஸ்ட் டைம் வந்தபோது அவரோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் காலத்தில் 12 மணிக்கு சொல்லியிருந்தாங்க. ஆனால் சாயந்தரம் 5 மணிக்கு தான் நடந்தது. அதுக்கு ஒன்று அண்ணாமலை போன பிறகு இப்போ அமித்ஷா ஒரு நியூஸ் வெளியில் விட்டார். ஆக்சுவலாக சவுத் ஜோன் கோஆர்டினேட்டராக அவருக்கு ஒரு போஸ்ட் கொடுக்குறதா, சவுத் ஜோன் தென்னிந்திய பாஜக கோஆர்டினேட்டராக அந்த போஸ்ட் கொடுக்குறேன்னு சொன்ன உடனே எடப்பாடி வந்து அப்ஜெக்ட் பண்ணிட்டார். அப்ஜெக்ட் பண்ணி இல்லை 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 தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட எந்த விஷயத்தையும் அண்ணாமலை கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அதனால் என்னாச்சு, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸே டிலே ஆச்சு. அப்புறம் கடைசியில் வந்து அவருக்கு தேசிய அளவில் ஒரு பொறுப்பு கொடுக்க போகிறோன்னு ஒரு ட்விட் போட்டார் ஒரு 5:15 மணி வாக்கில். அது போட்ட பிறகு தான் அந்த பிறகு தான் அவர் வந்து கிரீன்வேஸ் ரோட்லேருந்து கிளம்பினார் எடப்பாடி. எதுக்கு? ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு. அப்போது எடப்பாடி ரொம்ப தெளிவாக இருக்கார், இவரை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு பாலிடிக்ஸை ப்ளே பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆனால் அண்ணாமலை என்ன நினைக்கிறார், தமிழ்நாட்டுக்குள்ளே தான் தன்னோட பாலிடிக்ஸ் நினைக்கிறார். நம்ம எப்படிப்பட்ட பாஜகவில் இருக்கோமோ இல்லையோ, பாஜக நம்மளை யூஸ் பண்ணிக்குதோ இல்லையோ, யூஸ் பண்ணிட்டா நல்லது, யூஸ் பண்ணிக்கலன்னா நம்ம வெளியில் போயிட்டு நம்ம ஒரு தனி பாலிடிக்ஸை செட் பண்ணலான்றது அவருடைய பாயிண்ட்டு. நமக்குன்னு ஒரு இளைஞர்கள் வட்டாரத்தை நம்ம உருவாக்கிட்டோம், அவங்கள வச்சு நம்ம மேக்கப் பண்ணிக்கலாம். அவங்க பாஜக அந்த இளைஞர்களும் நம்மளை நம்பி வந்த இளைஞர்களும் முற்றிலும் பாஜக மைண்ட் செட்டோடு இருக்காங்க, இந்துத்துவ மைண்ட் செட்டோடு இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க ஒரு நடுநிலையான இளைஞர்கள் கூட இவர் தைரியமாக பேசுகிறாரு, அதனால் இவர் வந்து ஒரு எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன்றாரு, பார்த்தீங்களா அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தில் எவ்வளோ பேசுகிறாரு, நேரடியாக குற்றச்சாட்டு சொல்கிறாரு அப்படின்னா திமுக வந்து நேரடியாக எதிர்க்கிறாரு. அந்த மாதிரியான ஒரு முறையில் ஒரு ஆதரவை கிளப்பி வச்சிருக்காரு இல்லையா? அந்த ஆதரவு வந்து முற்றிலும் இந்துத்துவ மைண்ட் செட் கிடையாது யாருமே அவங்க. அதனால் இருப்பாங்க, கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து அண்ணாமலை பின்னாடி அசம்பிள் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அண்ணாமலை தெளிவாக என்ன நினைக்கிறாரு, தமிழ்நாட்டில் ஒன்று பாஜகவுடைய தலைமை பொறுப்பில் தான் இருக்கணும், இல்லை பாஜக இல்லாட்டியும் பரவாயில்ல தனிப்பட்ட முறையில் ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கணும். அதுக்கான வழிகளை என்ன பண்ணுறதுன்னு தான் இப்போ பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கு தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அவர் ஆக்சுவலாக.
புரியுது. பல்வேறு விஷயங்கள் குறித்து பேரலையோடு பகிர்ந்திருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.